இது மிகவும் குளுமையானது. என் பெட்டியின் கீழ் என்ன இருக்கிறது என நான் நினைக்கிறேன். சிவப்பு மிளகு. இது மோசமானது. இல்ல மாபெல், உன்னிடம் என்ன இருக்கிறது? ஆம், இனி பார்க்க நான் வெறுப்பாக இருக்கிறேன். கூடுதலாக சிவப்பு மிளகு. நான் அதை சாப்பிட விரும்பவில்லை. ஓ இல்லை, லின்சே, நீ அவர்களுக்கு முதல். இல்லை, நீ இல்லை. நான் சொல்வதற்கேற்ப நட. அவளை நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். கடமற்ற பணக்கார பெண். ஓ, என்ன செய்ய வேண்டும் என என்னால் தெரிந்து கொள்ள முடியும். கல், காகிதம், கத்தி. அல், காகித்தாள், கத்தி. கல், காகித்தாள், கத்தி. ஓ இல்லை. ம். ஓ, ஒரே நேரத்தில் செய்யலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று.
ஓ இல்ல.
ம், காற்றுக்கே இது சுவையேற்றப்படுகிறது. ம், சாக்லேட் போன்ற சுவை வருகிறது.
ஓ, என்னுடையது காரமாக இல்லை. ஆனால் ஆ, ஓ, நீ என்ன செய்தாய் லின்சே? இப்போது என்னால் உன்னை வெறுக்கிறேன். நான் என் மிளகுகளை பார்த்து முடித்து விட்டேன்.
ஹம், துருக்கி இருக்கும் பச்சின்னம் சுவா இருக்கு. மன்னிக்கவும். அஃப்.
சரி, ஆம், தயவு செய்து. என்ன, அது ஒரு கரப்பான் பூச்சியா? எவ்வளவு பெரியதா இருக்குது. அதை எடுத்து போ. வாங்க, அது ஒரு சிறிய கரப்பான் பூச்சி.
ஹம், அது சாக்லேட். வாவ், சூப்பரம். ம், சுவையாக இருக்கிறது.
வா மேபல், பாரு, உன்னிடம் உள்ள சாக்லேட் கொசு இருக்குது. ஆம், பாரே, என்னிட்ட என்ன இருக்குதுன்னு பார்ப்பேன். இல்ல, உயிருடன் அழகானது. எனக்கு ஒரு அற்புதமான யோசனை இருக்குது. மேபல், உனக்கு என்ன வேண்டும்?
என்ன?
ஒரு ஜீவந்த பெருங்கோசு. என்ன சென்று கொண்டிருக்கிறாய்? அதை கூட சாப்பிடாத.
ஆம், அவள் அப்படியே திரும்பி பார்த்தாள். இப்போது அவள் கொசுவந்தியை எடுத்து அதை சாப்பிட்டு ஜீவந்தொன்றை அவளுக்கு விடலாம். ஓ, பாருங்களேன், அது அத்தனை பயமில்லையே. உம், இது மிக சுவையாக உள்ளது.
சுவையாக உள்ளது. என்ன, நீ உயிரோட இருக்கும் ஒரு கரப்பான் பூச்சியை சாப்பிட்டியா? ஐயோ, சரி, என் உடைவு சாக்லேட் தான். இது கம்மி பயமுறுத்தாது. நிச்சயம். இதை பாரு, இது ஏன் ஆசை? இது இது சாக்லேட் இல்ல, இது உயிரோட இருக்குது. ஆ, என்ன உதவுங்க, என்ன உதவுங்க, டெட் கில்லர்.
மிச்சாரம் மேபல் மேடம், நான் அவனை அடிக்கலாம். அதுக்கு எனக்கு ஒரு உடை வேணும். ஓ, அது எங்க? அந்த கரப்பான் பூச்சி எங்க? ஆ, அட, கண்டுபிடித்தேன். மிஸ் மேபல், நகர வேண்டாம். நீங்கள் நகர்ந்தால் உங்கள் எதிரி எப்போதும் மறைந்து போய்விடும்.
நீ என்ன பண்ற? அதை நிறுத்து. ஆச்சரியமா இருக்குது. ஓ, அங்கே ஒரு கரப்பான் பூச்சி. வணக்கம் என் நண்பரே.
ஆண்டவண்டு, நான் உன்னை அடிக்கிறேன்.
ஆ!
அது எங்கே இருக்கிறது? அதை காண முடியவில்லை. ஓ அப்பாவி, அது என் கண்ணாடிகளில் இருக்கிறது. நீ ஆதர்ந்து விட்டாய் மிஸ்டாஷ் பையா. ஆ, உஃப். அது மிகவும் வலுவானது.
அதை விரைவாக திறக்கவும். நான் என்ன பெற்றேன் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, அது வெறும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். அதை முயற்சி செய்வோம்.
ஹூம், ருசியானது. நான் மெக்டொனால்ட்ஸ் ரசிகன் அல்ல. ஹூரே, மெக்டொனால்ட்ஸ்! வா, நான் அதை நேசிக்கிறேன். பார்க்கவும், எனக்கு சாக்லேட் ஃப்ரைஸ் கிடைச்சிருக்கின்றன. சூப்பர். நான் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஆம், எவ்வளவு சுவையாக உள்ளது. கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்வோம்.
ஓ ஆம், இது ரொம்ப சுவையானது. சரி லிண்ட்ஸே, மாற்றுவோமா? தயவு செய்து.
மிகவும் குளிர்ந்தது. அது இல்லை. சரி, அது சரி. நான் எனது பிரெஞ்ச் ஃப்ரைஸ் தனியா சாப்பிட போறேன். ஹூம், எப்படி சுவையா இருக்கிறது. நீ உன் விரல்களை நக்கிக்கொள். சரி, எனக்கு சாக்லேட் சுவையா இருக்கிறது.
சரி, அப்படி என்றால் வேறொரு விஷயத்தை செய்யலாம். இதோ பணம். நான் உங்கள்கிட்ட சாக்லேட் ஃப்ரைஸ் வாங்குகிறேன். உண்மையிலா? எனக்கு பிரச்சனை இல்லை. பணத்தை எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் சாக்லேட் சிப்ஸை பிரிய இடுவது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. சரி, நல்ல யோசனை. மேபல், இதோ உனக்கு. நீ என்னை ஏமாத்திட்டியா? ஓ, குறைந்தது ஒன்று. இது நல்லதே. எனக்கு இன்னும் வேண்டும். டெட், இந்த பூளையாகியவனின் சாக்லேட் ஃப்ரைஸை இப்போதே நான் ஆசைப்படுத்த போறேன்.
ஆமாம் ஆமாம், செல்லம்மா மேபல். இந்த லேசரை பயன்படுத்தி அவற்றை உருக்க வேண்டும். இது சாக்லேட்டால் செய்யப்பட்டிருக்கிறது, எனவே அது எளிதாக இருக்கும். மேலும் இது செயல்படுகிறது.
ம், இதயம் பருகும். எனக்கு இன்னும் வேண்டும். ஒரு நிமிடம், என்ன பிழை? என் ஃப்ரைஸ் அவை உருகிவிட்டன. ஓ, அதுவே பெரும்பாடு. ம்.
இப்பவே மாற்றலாமா? உறுதி. நன்றி. ஓ ஆமாம், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் டெட். எனக்கு என் மேல் பொருட்களை அழைத்து வா. அற்புதம், நன்றி.
And whip cream. Perfect. Whip cream உள்ள பிழிந்து விடுங்க. இபாய் சில மார்ஷ்மெல்லோக்களை தூவுங்க.
R. Durian Freikla. Bazvristan.
Oreos மற்றும் நிச்சயமாக சாக்லேட். எவ்வளவு நிறைய இருக்குமோ அவ்வளவு நன்றாக இருக்கும். வாஃபில் குழாய்களை உள்ள வச்சு ஸ்பிரிங்கிள்ஸ் தூவுகிறோம். அதை பாரும், நான் மிகவும் பிரகாசமாக இருக்கிறேன். என்ன? ஆனால் அதை எப்படி செய்தாய்? அல்லறிய வண்ணம் ருசியானது. நான் பொருந்து. ஓ ஆம், நான் அழுதுவிடப் போகிறேன். லிண்ட்ஸே, இது அற்புதமாக சுவைக்கிறது.
ஓ ஆமாம், அப்படியா?
சுவையானது. நான் எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன்.
ஓ, மற்றும் வெஃபில் குழாய்கள் அற்புதமானவை. ஓ, நீ மிகவும் அதிர்ச்சி.
ஓ இல்லை லின்சே, உன் சவ்வுகளை என் கம்பெனியிலிருந்து விலக்கி வை. எனக்கு ஒரு க்ளோஸ் கொடுத்து விடு. முட்டைகள் எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு சிரிப்பாய் இருக்கிறது. என்ன இருக்கிறது பார்ப்போம். வாயே, சாக்லேட் முட்டைகள். அருமை. எனக்கு இன்னும் அதிர்ஷ்டம் இருக்கிறது. எனக்கு மகிழ்ச்சி. மேபிள், நெருக்கமாக பாருங்கள். எனக்கு சுவையான சாக்லேட் முட்டைகள் இருக்கிறது. உனக்கு உலர்ந்தவைகள். சூப்பர், இத முயற்சிக்கலாம். அம்மா, ருசியா இருக்குது. எனக்கு சாக்லேட் பிடிக்கும். இதன் ஒரு பக்கம் பறிக. வாவ், உள்ளே இன்னும் சாக்லேட் இருக்குது. மேபல், இங்கே அமர்ந்து இருக்க வேண்டாம். நான் ஏற்கனவே எனது முட்டையை சாப்பிடுகிறேன். இது இரண்டாவது.
அடடா, எனக்கு சாக்லேட் முட்டை வேண்டும். இந்த பெலர்க்கத்துடன் நான் ஏன் இவ்வளவு அதிர்ஷ்டக்குறைவாக இருக்கிறேன்? சரி, இந்த மெய்ம முட்டைகளை எப்படி சாப்பிடுவது?
ஓ ஆமாம், இன்னொன்று. டீ. ஆ இல்ல, அது என்ன?
ஓ, நான் உண்மையான கச்சா முட்டையை உணர்ந்துட்டேன். அது நகைச்சுவையா இருக்குது.
ஏதே அன்று தவறாக நடந்துவிட்டது, மன்னிக்கவும். சரி, டெட்.
ஆம் மிஸ் மேபல்,
இந்த முட்டைகளை சமைக்க வேண்டும்.
சி, மிஸ் மேபல், பிரச்சனை இல்லை. என் கையில ஒரு பண்பட்டது இருக்கிறது. இது அற்புதமாக இருக்கும். வேலை முடிஞ்சுவிடுது மிஸ்ஸஸ் மேபல். இதோ உங்களுக்காக. நான் இதை உங்களுக்கு அழுத்தி பிழிந்து விடுகிறேன். அப்படியே சீரான தன்மையானது.
சரி, வியப்பான வேலை டெட். ஓ நன்றி. இப்போ இப்போதே நான் அதை ருசிக்கிறேன். மேபல், நீ முயற்சி செய்வதா?
இல்லை.
நன்றி.
ம், தீயதா இல்லை, தீயதா இல்லை. எனக்கு தோன்றுகிறது பிடித்துவிட்டது. நீ நிச்சயமாக முயற்சிக்க விரும்பவில்லையா?
எப்படி முடியும்? எனக்கு என்னுடைய சாக்லேட் முட்டைகள் பிடிக்கும். ஆஹா, அவளுக்கு இங்கே இன்னும் ஒரு முட்டை இருக்கிறது. என்ன? இங்கே உங்களுக்கு. இது ஒரு பழிவாங்கல்.
நீ நீங்கள் எப்படி முடிந்தது?
நீங்கள் என்னை சிரமப்படுத்தியதற்கான பெருமானம் இதோ.
அக்கப்போதாக. அப்படித்தானா நீ சொல்லுவ? இங்கே உங்களுக்கு.
நீ எப்படி தைரியமாக சொல்கிறாய்? ஆஃப்கு, அது என்ன ஒழுங்கின்மை?
Black.
நீங்கள் எங்கள் வீடியோவை பிடிச்சதா? அப்படி என்றால் எங்கள் லைக் பத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு துணை நின்றிருங்கள். பிறகு சந்திப்போம்.